This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பர் ஃபுட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது என்னென்னா எக்கு வச்சு, ஓகேங்களா, எக்கு வச்சு பர்மாவில் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி ஃபுட்டு வந்து இப்போ நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. நார்மலாக எக்கு சாப்பிட்றக்கும் வேக வச்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அதில் எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றக்கும் இந்த மாதிரி வந்து மொஜிட்டோ வாட்டா, ஓகேங்களா, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்குது. இது ஒரு பர்மா ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது சாலையோரங்களில் விற்கப்படும் பர்மா உணவான எக் பேஜோ, ஓகேங்களா, அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வீட்டிலே எப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முட்டையை வந்து கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கணும், சரிங்களா. சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு முட்டை கூட போட்டு வேக வச்சு கூட நீங்கள் செய்யலாம். பட் ஆனால் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு முட்டை போட்டு நீங்கள் தாராளமாக அது வேக வைக்கணும், சரிங்களா. ஃபஸ்ட்டு வேக வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி காய்ந்த பின் காய்ந்த மிளகாய், பெரிய வெங்காயம், பூண்டு அனைத்தையும் போட்டு தனித்தனியாக போட்டு நம்ம எடுத்து வதக்கி வச்சுக்கணும், சரிங்களா. கொஞ்சம் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா காய்ந்த மிளகாவை மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கணும், ஓகேங்களா. நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக கொஞ்சம் வாயில் கொஞ்சம் நம்ம படுற மாதிரி, ஓகேங்களா, ஒரு மாதிரி கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி அது நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கணும். பின்னர் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் வதக்கிய வெங்காயம், பூண்டு, மிளகாவை சேர்த்து நல்லா போட்டு பிசையணும், சரிங்களா. பிசைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இது மிக்சியில் அரைத்து வைத்த மிளகாவையும் சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கிட்டு, சரிங்களா, அதில் வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கையிலேயே நம்ம நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி பிசையணும். பிசைஞ்சதுக்கப்புறம் அது மிக்சியில் அரைச்சி வச்ச மிளகாவையும் சேர்த்து நல்லா போட்டு பிசையணும். பிசைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா எலுமிச்சை பழத்தை சாறாக பிழிந்து ஒரு கப்பிலும் புளி தண்ணீரை ஒரு கப்பிலும் வதக்க பயன்படுத்த எண்ணெயை ஒரு கப்பிலும் எடுத்து வைத்துக்கொள்ளணும், சரிங்களா. அதனால் இது ரெண்டு வந்து நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழத்தை வந்து சாறாக பிழிஞ்சு ஒரு கப்பில் தனியாக வச்சுக்கணும். புளி தண்ணீரை வந்து ஒரு கப்பில் வந்து தனியாக வச்சுக்கணும், ஓகேங்களா. வதக்கி அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெயில் வந்து வதக்கணும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தனியாக வந்து ஒரு கப்பில் வந்து நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முட்டையை வந்து ரெண்டாக கீறிடணும், சரிங்களா. அதில் பிசைந்து வைத்த கலவையை வந்து நடுவில் வைக்கணும், சரிங்களா. நம்ம வெங்காயம் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு நல்லா வந்து நடுவில் வந்து வச்சுக்கணும், சரிங்களா. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா எலுமிச்சை சாறு, புளி தண்ணீர், எண்ணெய் ஆகியவற்றை லேசாக ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னர் வந்து கொத்தமல்லி இலையை வைக்கணும். அவ்வளோதான், சுவையான சூப்பரான எக் பெஜ்ஜோ ரெடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா இதில் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இந்த இது செய்கிறது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து வெங்காயத்தை வந்து தனியாக நம்ம வந்து வதக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து கொத்தமல்லி இலையை வந்து நம்ம வச்சுக்கணும். அப்படின்னா மணத்துக்கு மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சரிங்களா? சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் then வந்து எலுமிச்சை சாறு, புளி தண்ணீர், எண்ணெய் ஆகியவற்றை நம்ம லேசாக தான் போடணுமே தவிர்த்து நிறைய போடக்கூடாது. லைட்டாக புளிப்பாக இனிப்பாக ஒரு டைப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். சரி, அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு டேஸ்ட்டுமே நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது முட்டையை வந்து நார்மலாக ரெண்டாக வெட்டணும், சரிங்களா? ரெண்டாக வச்சு நம்ம அந்த பிசைஞ்சு வச்சுருக்க அந்த கலவையெல்லாம் போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு டேஸ்ட்டுங்கிறது வரும். இது வந்து இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து நார்மலாக வந்து குழந்தைங்க நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, ஸோ அதனாலேயே சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்மலாக முட்டை கொடுத்து பாருங்கள், ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க, மூணாவது நாள் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்களுக்கு டேஸ்ட் இருக்காது, ஒரே டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் அது உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து பிடிக்காது. ஸோ அதனால் அதுக்கு பதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி தான் நம்ம குழந்தைங்களே பெருசு பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த முட்டை வச்சு இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வரமிளகா நம்ம குடிக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைங்க குழந்தைங்களுக்கு தொண்டையில் மாட்டி மூக்கில் ஏறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த வெங்காயத்தை வதக்கி செய்யறது, ஓகேங்களா, எலுமிச்சை பழம் அதெல்லாம் கொஞ்சம் லைட் லைட்டாக போட்டு கொஞ்சம் டேஸ்ட் நாக்குக்கு வந்து அதுகளுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு தெரிகிற மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? Thank you.